வணக்கம். தனிமனித சிந்தனை மாற்றமே சமூக மாற்றம். அநீதிக்கு எதிரான நீதியின் குரலாம், அதன் சட்ட வடிவமாம் இடஒதுக்கீடு குறித்து பேசக்கூடிய எல்லோருக்கும் எல்லாம் பகுதி கட்டுரைகள்ல இருந்து தான் நம்ம படிச்சுட்டு இருக்கோம். ஸோ இதுக்கு முன்னாடி தென்னிந்திய நல உரிமை சங்கம் வெளியிட்ட பார்ப்பனர் அல்லாதோர் கொள்கை அறிக்கை, அதை பத்தி பேசிட்டு இருந்தோம். ஸோ அது வரலாற்று முக்கியத்துவம் வாய்ந்த கொள்கை அறிக்கை. திராவிடர்களுடைய இடஒதுக்கீடு அப்படிங்கிறதோட முதன்மையான இது வந்து பார்ப்பனர் அல்லாதோர் கொள்கை அறிக்கை தான். ஸோ அதுக்கு அடுத்ததாக பார்ப்பனர் அந்த தென்னிந்திய நல உரிமை சங்கத்தை தோற்றுவித்த தலைவர்களை பத்தி பார்க்க போறோம் ஒவ்வொருத்தரா. பார்ப்பனர் அல்லாதோரை உயிர்ப்பித்த பேராற்றல் அப்படிங்கிற தலைப்புல சர் PTThiyagarayar பத்தி ஃபர்ஸ்ட் பார்க்க போறோம். ஸோ இடஒதுக்கீட்டு கொள்கையில தமிழ்நாடு தான் மற்ற எல்லாருக்கும் முன்னணியா இருக்கிறதுக்கு மிக முக்கியமான காரணம் இங்கு வாழ்ந்த கொள்கை தீரத்தோடும் வீரத்தோடும் வாழ்ந்த தலைவர்கள் தான். அந்த வகையில சர் PTThiyagarayar வந்து முக்கிய பங்காற்றி இருக்கிறாரு. ஸோ அவர் முதன்மையானவர். அவர் வந்து சென்னையில வணிக குடும்பத்துல பிறந்தவர். BA பட்டம் பெற்றவர். சென்னை பல்கலைக்கழகத்துல BA பட்டம் பெற்றவர். அவர் வந்து வணிகமும் பார்த்துருக்கிறாரு. அரசியல் சேவை அப்படிங்கிற அடிப்படையில அவர் வந்து காங்கிரஸ்ல இணைந்துதான் செயலாற்றிட்டு இருந்திருக்காரு. காங்கிரஸ்ல பார்ப்பனர்களுக்கான முக்கியத்துவம் அதிகமாக இருந்தது. பார்ப்பனர் நலனை மட்டுமே முக்கியத்துவமாக கொண்டு அந்த கட்சி செயல்பட்டது. அதை எதிர்த்து கேள்வி எழுப்பி பார்ப்பனர் அல்லாதோர் உரிமைகளுக்கு அனைத்து மக்களுக்கும் வேலைவாய்ப்பு, கல்வி இதுலெல்லாம் உரிய பங்கினை அளிக்க காங்கிரஸ் வந்து கேட்க வேண்டியது கடமை அப்படின்னு வலியுறுத்தும் போது காங்கிரஸ்ல இருந்து இவங்க வந்து வெளியேற வேண்டியது வருது. ஸோ காங்கிரஸ் கட்சி வந்து இவங்களை மதிக்கல. பார்ப்பனர் அல்லாதோர் நலனை காங்கிரஸ் கட்சி மதிக்கல. அதனால அவங்க எல்லாம் வெளியில வர்றாங்க. ஸோ பார்ப்பன ஆதிக்கத்தை முடிவு கட்ட விரும்புற இந்த தியாகராயரையும் தரவாட் மாதவன் ஒருத்தர் இருப்பார், அவரையும் டாக்டர் நடேசனார் தான் ஒருங்கிணைக்கிறாரு. ஒருங்கிணைச்சுதான் பார்ப்பனர் அல்லாதோர் உரிமைகளை கேட்கக்கூடிய நோக்கத்தோட தென்னிந்திய நல உரிமை சங்கம் பிறந்தது. பார்ப்பனர் அல்லாதோரோட உரிமை குரலாக வரலாற்றில் நீங்கா இடம் பிடித்த பார்ப்பனர் அல்லாதோர் கொள்கை அறிக்கை இருக்குது இல்லையா, அது வந்து சர் PTThiyagarayarுடைய கையெழுத்துடன் வெளியானது அப்படிங்கிறது முக்கியமானது. அடுத்து உரிய பிரதிநிதித்துவம். இந்திய அரசியலமைப்பு சட்டத்துல செய்ய வேண்டிய மாற்றங்களை முடிவு செய்ய செம்ஸ்போர்டு மாண்டேகு சீர்திருத்தம்னு நம்ம படிச்சிருப்போம். ஸோ அந்த சீர்திருத்தத்தை பத்தி தான் சொல்லியிருக்காங்க. PTThiyagarayar வந்து தென்னிந்திய நல உரிமை சங்கத்தினுடைய அறிக்கையை அங்க மாண்டேகு செம்ஸ்போர்டை சந்திச்சு கொடுக்குறாரு. 17/12/1917 கொடுக்குறாரு. ஸோ நிர்வாகத்தின் அனைத்து பிரிவுகள்லையும் அனைத்து சமூக மக்களுக்கும் உரிய பிரதிநிதித்துவம் இருக்கணும். அனைத்து சமூகங்களுக்கும் போதிய பிரதிநிதித்துவம் அளிக்கிற வகையில தான் அளிக்கிற வகையில இந்திய சட்டமன்றங்களை நீங்க விரிவாக்கணும். அன்று செயலில் இருந்த மறைமுக தேர்தலுக்கு பதிலாக மக்கள் பிரதிநிதிகளை மக்களே தேர்ந்தெடுக்கக்கூடிய நேரடியான வாக்குரிமையை அளிக்கணும் அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாரு. ஸோ சென்னை மாகாணத்துல பல இடங்கள்ல பார்ப்பனர் அல்லாதோர் வாக்குரிமையை, பார்ப்பனர் அல்லாதோரின் வகுப்புரிமை, தனித்தொகுதி ஆகியவற்றின் அவசியத்தை விளக்கி மாநாடுகளை கூட்டிய நீதி கட்சி தலைவர்கள் பார்ப்பனர் அல்லாத மக்களிடம் எழுச்சி ஊட்டினார்கள். ஸோ கோயம்புத்தூர்ல நடைபெற்ற பார்ப்பனர் அல்லாதோர் மாநாடு, விஜயவாடாவில் நடைபெற்ற தெலுங்கு தலைவர்கள் மாநாடு, திருநெல்வேலியில் நடைபெற்ற தமிழ் தலைவர்கள் மாநாடு, பிக்காவோலில் நடைபெற்ற கோதாவரி பார்ப்பனர் அல்லாதோர் மாநாடு உள்ளிட்ட 4 பகுதியில் நடந்திருக்குது. கோயம்புத்தூர்ல நடந்திருக்குது, திருநெல்வேலியில நடந்திருக்குது, விஜயவாடால நடந்திருக்குது, பிக்காவோல நடந்திருக்குது. ஸோ இத்தனை இடத்துல பார்ப்பனர் அல்லாதோர் மாநாடுகள் நடந்திருக்கு 1917ல. ஸோ உள்ளிட்ட பல்வேறு மாநாடுகள்ல கலந்துகிட்ட தியாகராயர் பார்ப்பனர் அல்லாதோரின் வகுப்புரிமையை வகுப்புரிமைக்காக தொடர்ந்து குரல் எழுப்புறாரு. ஸோ மாண்டேகு செம்ஸ்போர்டு குழு அடுத்து என்ன பண்ணாங்க? பிடி தியாகராயர் வந்து 1917ல உடல் நலம் குன்றி இருந்தா கூட, எழுந்து நிற்கவே முடியல அவரால், அவ்வளோ கஷ்டத்துல இருந்தா கூட டிசம்பர் மாசம் 28, 29ஆம் தேதியில சென்னையில நடைபெற்ற நீதி கட்சியோட முதல் மாநாடுல அவர் கலந்துகிட்டாரு. சட்டமன்றத்துல எல்லாருக்கும் சரிசமமா பிரதிநிதித்துவம் வேணும், எல்லா சமூகங்களும் உரிமை பெறக்கூடிய வகையில வகுப்பு வாரி உரிமை வழங்கணும் அப்படிங்கிற கோரிக்கைகளை, உரிமைகளை முன்வைத்த தியாகராயருடைய வரவேற்புரையை வாசிச்சது யாருன்னா திருமலை பிள்ளை அப்படிங்கிறவர் வாசிச்சிருக்காரு. ஸோ நீண்ட நீண்ட கால நோக்கத்துல பார்ப்பனர் அல்லாதோரின் முன்னேற்றத்துக்கு வழிவகுக்கக்கூடிய வகுப்புவாரி உரிமையையும் தனித்தொகுதி உரிமையையும் வென்றெடுப்பதுதான் இந்த மாநாடுகளோட மைய நோக்கமாக இருக்குது. இந்தியாவில் இருக்கக்கூடிய பல்வேறு குழுக்களை இவங்க சந்திக்கிறாங்க. பல்வேறு குழுக்களை சந்தித்து அவங்களுடைய கோரிக்கைகளை வாங்குற மாண்டேகு செம்ஸ்போர்ட் 1918 ஏழாவது மாசம் 8/7/1917ல ஒரு கூட்டறிக்கையை வெளியிடுறாங்க. 18 கூட்டறிக்கையை வெளியிடுறாங்க. முஸ்லிம்களுக்கும் சீக்கியர்களுக்கும் மட்டும் தனித்தொகுதிகளை பரிந்துரை செய்யறாங்க மாண்டேகு செம்ஸ்போர்டு. ஸோ சென்னை மாகாணத்துல பெரும்பான்மையினராக இருக்கக்கூடிய பார்ப்பனர் அல்லாத வகுப்பினருக்கு தனித்தொகுதி தேவையில்லை அப்படின்னு அவங்க கருதுறாங்க. ஆனாலும் அவங்க யார் யாருக்கெல்லாம் வாக்குரிமை வழங்கலாம் அப்படிங்கிறத தீர்மானிக்கிறதுக்கு ஒரு குழு ஏற்பாடு பண்றாங்க. சவுத் பிரபு குழு அப்படிங்கிற ஒரு குழு உருவாக்குறாங்க. ஸோ அப்போ மாண்டேகு செம்ஸ்போர்டோட இந்த அறிவிப்பு வந்து தென்னிந்திய நல உரிமை சங்கத்துக்கு மிகப்பெரிய ஏமாற்றத்தை அளிக்குது. பார்ப்பனர் அல்லாதவருக்கு தீமை அளித்து விட்டதாக தான் அவங்க கருதுனாங்க. ஸோ இந்த குழுல வந்து VS Srinivasa சாஸ்திரியும் சுரேந்திரநாத் பானர்ஜியும் சேர்த்து இருந்தாங்க அவங்க.
ஸோ இதுக்கு வந்து இந்த நியமனங்களை எதிர்த்து பல்வேறு கண்டன கூட்டங்களை நீதி கட்சி தான் பண்றாங்க. அவர்களை வாக்குரிமை குழுவிலிருந்து நீக்கணும் அப்படின்னு தீர்மானம் நிறைவேற்றுச்சு. அப்படி நீக்கலைன்னா வாக்குரிமை குழு கிட்ட சாட்சியம் அளிக்க மாட்டோம் அப்படின்னு சொல்றாங்க. ஸோ எதிர்ப்புகளுக்கு வைஸ்ராய் செவிசாய்க்கல. வாக்குரிமை குழு பல்வேறு அமைப்புகளை அழைத்து சாட்சியம் பெற்றது. ஸோ தென்னிந்திய நல உரிமை சங்கத்தையும் அழைத்தது. தம் கட்சி தென்னிந்திய நல நாங்க வந்து வாக்குரிமை குழுவிடம் சாட்சியம் அளிக்க முடியாது, இயலாது அப்படின்னு சொல்லி பிடி தியாகராயர் வந்து மாண்டேக் செம்ஸ்போர்டுக்கு அவர் வந்து கடிதம் அனுப்புறாரு. 12/1/1919ல கடிதம் அனுப்புறாரு. ஸோ மாண்டேக் செம்ஸ்போர்டு அறிக்கை குறித்து விவாதிப்பதற்காக தென்னிந்திய